Hi hello friends, வணக்கம். Welcome back to Deepa's Wow Kitchen. எல்லாருமே சௌக்கியமாக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா பிராஸ் கலெக்ஷன்ஸ். எல்லாருமே விரும்பி கேட்ட விளக்கு கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நியூ கலெக்ஷன்ஸும் வந்து ரீஸ்டாக் ஆயிருக்கு. ப்ளஸ் ஓம் சக்தி விளக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகர் விளக்கு, இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க இந்த முருகர் விளக்கை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துருங்க. ஸோ நம்ம வீடியோவை கண்டினியூஸாக பார்க்குறதுக்கு உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் இன்ஸ்டாகிராம் பேஜோட ஐடி வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ரெண்டு இன்ஸ்டாகிராம் பேஜஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளுடைய vlogs and அஃபிஷியலாக வந்து நீங்கள் பார்க்கலாம் அந்த பேஜோடைய டீட்டெயில். ப்ளஸ் இந்த விளக்கு கலெக்ஷன்ஸ், அதாவது பிராஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் இன்ஸ்டால இருந்து அதோட டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பேஜோடைய ஐடியும் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ ப்ரைஸோடு நீங்கள் செக் பண்ணி பார்த்து புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் வந்து ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதை பற்றி தான் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ளஸ் ப்ராடக்ட்ஸோடைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வந்து வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு விளக்காக வந்து முருகர் விளக்கு நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த முருகர் விளக்கோடைய ஹைட் வந்து 7 இன்ச்சஸ், அந்த வித் வந்து 3.3 இன்ச்சஸ் வரும். வெயிட்டு 280 கிராம்ஸ் வெயிட் வரும். கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்கும். 5 முகம் வந்து ஏற்றுற மாதிரி இந்த விளக்கு வந்து இருக்குது. இது வந்து கம்ப்ளீட் பிராஸ் தான். இந்த விளக்கோடைய விலை பார்த்தீங்கன்னா 650 rupees plus shipping charges வரும். பேக்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பபுள் பேக் பண்ணி உங்களோட பிளேசஸ்க்கு வித்தவுட் டேமேஜ் வந்து சேரும். ஸோ நீங்கள் இதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் விளக்கு வந்து வராகி அம்மன் விளக்கு. ஏற்கனவே நம்மளோட வீடியோஸில் வராகி அம்மன் விளக்கு வந்து சேலுக்கு ஆல்ரெடி வந்து நான் போட்டிருந்தேன். பட் இது வந்து நியூ கலெக்ஷன் ரீஸ்டாக் ஆயிருக்கு. இந்த விளக்கோடைய ஆயில் ஊற்றி ஏற்றுற குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா அகலமாக நல்லா வந்து உங்களுக்கு பெருசாக இருக்கும், நின்று எரியும். அண்டு ஐடல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்து ஆர்ச்சோட, அது திருவாச்சின்னு சொல்லுவாங்க, அந்த ஆர்ச்சோட இங்கே அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளக்கில் வந்து ரெண்டு பக்கம் லயன் சிங்கம் வந்து வச்சுருக்காங்க. பின்னாடி அந்த விளக்கை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பேக் சைடு வந்து ஸ்டாண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விளக்கோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 320 கிராம்ஸ், 320 கிராம்ஸு. ஹைட் வந்து 5 இன்ச்சஸ் வரும். வித் வந்து 2.6 இன்ச்சஸ் வரும். ஸோ இதோடைய டீட்டெயில்ஸ் வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் திரும்ப கேட்டுக்கலாம். அண்ட் நீங்கள் இதை புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட்டோட டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. அதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், உங்களோட ஷிப்பிங் காஸ்ட் எல்லாமே நான் வந்து சென்ட் பண்ணி வச்சுருவேன். நெக்ஸ்ட் விளக்கு வந்து கரும்பு காமாட்சி அம்மன். நம்மளுடைய ரீல்ஸில் வந்து நிறைய பார்த்துருக்கீங்க. அண்டு 2-3 பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்க. பட் என்கொயரிஸ் வந்து நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ இந்த விளக்கை வந்து நீங்கள் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக இப்போ இந்த ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். இந்த விளக்கோடைய விலை பார்த்தீங்கன்னா 1200, 1200 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். என்கிட்ட புக் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃப்ரீ கிஃப்டோட தான் நான் வந்து ப்ராடக்ட் வந்து சென்ட் பண்ணுவேன். வாங்கியிருக்க பையர்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. வெயிட் வந்து 460 கிராம்ஸு. இதில் வந்து இந்த சைடில் அரும்புகள்லாம் வந்து ரொம்ப கிளியராக கிளாரிட்டியோடு வந்து இந்த விளக்கு வந்து இருக்குது. கரும்பு காமாட்சி அம்மனோட இம்ப்ரெஷனும் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த விளக்கோடைய ஹைட் பார்த்தீங்கன்னா 5.7 இன்ச்சஸ், வித் வந்து 3.5 இன்ச்சஸ் வரும். நீங்கள் கீழே வந்து ஒரு பித்தளை பிளேட்டு, பிராஸ் பிளேட் வச்சு இந்த விளக்கை வந்து நீங்கள் ஏற்றிக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஸ்ரீ சக்கரம் கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த விளக்குக்கு வந்து நிறைய என்கொயரிஸ் வந்திருக்கு. இந்த விளக்கு வந்து 1200 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் டீட்டெயில்ஸோடு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு முருகர் வேல் ஸ்டாண்டு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓம் போட்டிருக்கும், ஒரு பக்கம் வந்து முருகருடைய பட்டை போட்ட மாதிரி இருக்கும். இந்த முருகர் ஸ்டாண்ட் வந்து சின்ன சைஸ், இதான் ஸ்டார்டிங் சைஸ். இது வந்து கம்ப்ளீட் பிராஸ் மாதிரியே முருகர் வேல் வந்து கிடைக்குது. டேஷ்போர்ட்ஸ்லலாம் வைக்கிற மாதிரி இதுவும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மோரோவர் வந்து பூஜை அறையில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த முருகருடைய வேல் பார்த்தீங்கன்னா 220 rupees plus shipping charges வரும். இப்போ நான் கையில் காமிச்சிருக்கிறது வந்து ஓம் முருகருக்கு, ஓம் முருகா ஸ்டாண்டு. ஸோ இது ஜஸ்ட் வந்து முருகர் படத்துக்கு முன்னாடி பூக்கள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுக்கிறதுக்காக இந்த ஸ்டாண்டு. இது வந்து 280 rupees plus shipping charges வரும். நெக்ஸ்ட்டு சங்கு சக்கரம் விளக்கு. குபேர விளக்கு வந்து நம்ம ஏற்றுவோம். அதே மாதிரி டிசைனில் குபேர விளக்கு எந்த டிசைனில் இருக்குமோ அதுலேயே வந்து சங்கு சக்கரம் வந்து வரா மாதிரி இதில் ரெடி பண்ணியிருக்காங்க. அது வந்து ஸ்டாண்டோட இருக்க மாதிரி உங்களுக்கு இந்த டிசைனில் இருக்குது. ஸோ இந்த சங்கு சக்கரம் விளக்கு வந்து நீங்கள் ரெண்டு பக்கம், படத்துக்கு ரெண்டு பக்கம் நீங்கள் ஏற்றிக்கலாம். இல்லைனா வந்து ஐடலுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஏற்றிக்கலாம். இந்த சங்கு சக்கரம் விளக்கு பேர் விளக்காக தான் வரும். ஒரு விளக்கோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா 140 கிராம், 140 கிராம்ஸ் வரும். ஹைட் வந்து 4.6 இன்ச்சஸ், வித் வந்து 1.7 இன்ச்சஸ் வரும். இந்த ஜோடி விளக்கு குபேர சங்கு சக்கரம் விளக்குன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். இதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னா 750 rupees plus shipping charges. Next வந்து ரொம்ப அழகான வேல் வச்ச ஓம் சக்தி விளக்கு. அம்மனுக்கு முன்னாடி ஏற்றக்கூடிய இந்த தீபம் வந்து இப்போது ரொம்ப ட்ரெண்டிங்காக வந்து மார்க்கெட்டில் போயிட்டுருக்கு. கூடவே இதே மாதிரி ஓம் முருகர் போட்ட விளக்கும் இருக்குது. இப்போ ஸ்டாக் இல்லாததுனால உங்ககிட்ட நான் காமிக்கல. ஓம் சக்தி விளக்கு வந்து இந்த மாதிரி இருக்குது. இது வந்து வெத்தலை வச்சு நீங்கள் தீபம் போடுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். நல்ல ஃப்ளாட்டாக இருக்கும். ப்ளஸ் கூடவே பார்த்தீங்கன்னா நெய் போட்டு ஏற்றிக்கலாம், இல்லைன்னா ஆயில் போட்டு ஏற்றிக்கலாம். நல்ல குழியாக இருக்கும். இந்த விளக்கோடைய ரேட் பார்த்தீங்கன்னா 400 rupees plus shipping charges வரும். ஸோ இது வரைக்கும் பார்த்த விளக்குகள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ப்ரைஸ் டீட்டெயில்ஸோடு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதோடைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து திரும்ப உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மோரோவர் வந்து நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அதுக்கான ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பினீங்கனாலே போதும். கண்டிப்பாக நீங்கள் வாங்குகிற ப்ராடக்டோடு சேர்த்து ஒரு ஃப்ரீ கிஃப்ட் வந்து உங்களுக்கு நான் வந்து உங்கள் ப்ராடக்டோட சென்ட் பண்ணி வைப்பேன். இது வரைக்கும் நான் அப்படி தான் வந்து நிறைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ என்னோடய சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இன்னமும் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்க்க இருக்கிறோம். கண்டிப்பாக சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.